இப்பொழுது எட்டி தங்கமணி. இப்பொழுது ஒரு பெண் துணி துவைக்கும் காட்சி இந்த வீடியோ மூலம் எடுக்கப்படுகிறது. இந்த துணி துவைக்கும் பெண்மணி மிகவும் அழகாக துணி துவைத்து கொண்டு comedy செய்தாள். அந்த காட்சி உங்களுக்காகவே எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ ஆகும். இந்த வீடியோவில் ஒரு பையன் எழுந்து போகிறான். துணி துவைக்கும் இந்த பெண்மணி மிகவும் அற்புத சக்தி வாய்ந்த படைத்த பெண்மணி ஆகும். இந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தையினுடைய இந்த பீ துணிகளை அலசி துவைத்து அழகாக எடுத்து வைக்கிறாள். அதை துவைத்து தனது அந்த மூலமாக எடுத்து அந்த பெண் வந்து துணியை அலசி அந்த வாயிலாக வைக்கிறாள். வைத்த பிறகு அதை நன்காக வெயிலில் காய வைக்க இந்த பெண் உதவுகிறாள். பக்கத்தில் இருக்கும் ஒரு பெண்மணி உனக்கு உதவி வேணுமா, உதவி செய்ய வேணுமா அப்படின்ட்டு கேட்டு வருகிறாள். அப்போ பார்க்கும் பொழுது ஒரு அம்மா சாமி கும்பிட்டு வெளியே வருகிறார்கள். இன்னைக்கு பங்குனி உத்திரம். இந்த முருகனுடைய இன்னைக்கு விசேஷமான நாளில், இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அன்றாட வீட்டில் எல்லாருடைய வீட்லேயும் முருகனுடைய பெருமானுக்கு நல்ல சிறப்பு வாய்ந்த நாளாக இன்றைக்கி இருக்கிறதுனால பங்குனி மாதத்தில் வரக்கூடிய நாளில் பௌர்ணமியும் பங்குனி உத்திரமும் சேர்ந்து வர்றதுனால இந்த பங்குனி உத்திரத்துக்கு ஒவ்வொரு வீட்லேயும், எங்கள் வீட்லேயும் மட்டும் இல்லாமல் எல்லார் வீட்லேயும் அதிகாலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு சாம்பிராணி புகை காட்டும் இந்த அம்மா மிகவும் சக்தி வாய்ந்த அம்மா ஆகும். ஆனால் அடிக்கடி என்னை திட்டிக்கொண்டே இருப்பார்கள். செல்லு பார்த்து கொண்டே இருக்கிறான், இப்போ எங்கள் வாழ்க்கையில் ஒரு கூட கூட வருகிறான் என்று திட்டுவார்கள். அப்பொழுதுதான் நான் மிகவும் அழகாக இந்த வீடியோவை எடுத்து சாதித்து உங்களிடம் பேசிக்கொண்டு இருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்க மறவாதீர்கள். இந்த வீடியோ பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களுடைய பழைய வாழ்க்கை ஞாபகம் வரும்.
இந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா என்னை வந்து சரி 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 கண்ணு, சரி சரி. உங்களுடைய வேலை என்னவோ அந்த வேலையை தான் நான் இப்பொழுது ஆஃப் செய்ய போகிறேன். மிகவும் நல்ல இந்த வீடியோவுக்கு ஒத்துழைத்து தந்தவர்களுக்கு மிகவும் மிக்க நன்றி. நன்றி, வணக்கம் ஐயா. இந்த குழந்தை வரும் பொழுது இந்த அம்மா யானை தூக்கி கொண்டு போகிறாள். மிகவும் சக்தி வாய்ந்த வீடியோவை இந்த comedy-க்காக உருவாக்கப்பட்ட வீடியோவாகும். பாருங்கள், பார்த்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.